வராத அளவுக்கு பாதுகாக்கணும். அதான்
ம் இவங்கதான் உள்ள வந்தவங்க. இங்க உள்ள வந்தவங்க எல்லாத்தையும் கேட்டுக்கோங்க.
நாங்க எல்லாருமே ஒத்தையாக தான் போறோம். இருக்கிறது நாலு ரெண்டு ஒரே குடும்பம் தான் இருக்கு. நாங்கள் நைட்லேயே நான் நான் நைட்டு பத்து மணிக்கு நைட் டியூட்டி முடிச்சுட்டு நான் போறேன்.
ஒத்த வீட்டில் தான் இருக்கோம் சார். நைட்டு கூட வந்து பன்னெண்டு மணிக்கு வரையும் வந்து கூட எங்களை டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
எங்களுக்கு பொம்பளை ஆம்பளைக்கே இந்த கதி ரோட்டில் நடந்துச்சுன்னா பொம்பளைக்கு என்ன கதி நடக்குன்னு யாருக்கும் தெரியாது.
நிச்சயமா எல்லாத்தையுமே பேசியிருக்கோம்.
எங்களுக்கு துணைக்கு துணை யாரும் வர கிடையாது யாருமே. அதே மாதிரி யாரா இருந்தாலும் எங்க வீட்டுல ஒரு ஆளும் பொம்பளை துணையெல்லாம் யாரும் கூட்டி போக கிடையாது. எங்களுக்கு எது என்ன அவங்க உங்க குடும்பத்துக்கு என்ன பாதுகாப்பு கொடுக்குறாங்க அதை சொல்ல சொல்லுங்க.
அங்க வந்து அவங்க உரிய பாதுகாப்பை ஏற்பாடு பண்றேன்னு சொல்லியிருக்காங்கம்மா. அதாவது அந்த விஷயங்களை பொது வெளியில பேச வேண்டாம். சில விஷயங்களை பேச எதிர்த்தரப்பு அலர்ட் ஆயிடுவாங்க, சரிங்களா? அவங்களுக்கு நம்மளே வாய்ப்பு கொடுக்க கூடாது. அதனால நான் பர்சனலா பேசுறேன். அவங்க உரிய பாதுகாப்பை கொடுக்குறேன்னு இருக்காங்க, புரியுதுங்களா? அதனால நடவடிக்கை எடுப்பாங்க. எடுக்கலைன்னா எடுக்க வைக்கிறதுக்கு நாம இப்ப இன்னைக்கு கூட இதுவா ஆறு நாள் ஏழு நாள் வரைக்கும் எடுக்கல. அவரு எடுக்க வச்சது யாரு? தமிழர் தேசம் கட்சி. அது போல நம்மகிட்ட சொன்னதுல நடந்துக்கலன்னா களத்துல நாம நிப்போம். பயப்படாதீங்க. அதெல்லாம் எதுனாலும் நாங்க எந்த நேரத்துல வேணாலும் நீங்க மாவட்ட செயலாளரை தொடர்பு கொள்ளலாம், நீங்க வந்து அமைப்பு செயலாளரை தொடர்பு கொள்ளலாம், மேற்கொண்டு என்னையும் தொடர்பு பண்ணலாம். அப்படி யாருமே இல்லாம தலைவரை கூட நேரடியா நீங்க தொடர்பு பண்ணலாம். அதனால பயப்படாதீங்க. உங்களுக்கு முன்னாடி நாங்க நிப்போம், உங்க பின்னாடி நிக்க மாட்டோம், உங்களுக்கு முன்னாடி நாங்க நிப்போம், இல்லைங்களா? கிளம்பி போலாம்.
இந்த இது சொன்னீங்கன்னா இதை சொல்லி நான் ஸ்டேஷன்ல இருந்து பேசி வந்தியா மறுபடியும் இன்னொரு வரைக்குமே அவங்க அதை ஒரு நடவடிக்கை எடுக்கல. இதே ஊர்ல மிராசுக்கு வந்து சொல்ற போறாங்க, சொல்லிட்டு போறாங்கல்ல.
யாரு மிராசு?
எங்க ஊர் மிராசுகிட்ட வந்து அந்த பையன் வந்து சொல்லிட்டு போறான், அப்படி நாங்க முன்ஜாமீன் வாங்கிட்டோம், நாங்க உள்ளே போகாம வெளில வந்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்கேன்.
அதுவும் இல்லாம நைட்டு ரெண்டு மணி வரையும் வந்துகிட்டே இருந்திருக்காங்க.
நைட்டு ரெண்டு மணி வரையும் பொம்பளை பிள்ளைகளை
வீட்டுல வீட்டுல வந்து ஆம்பளை யாரு எங்க கொழுந்தனார் வீட்டுக்கு தான் வந்திருக்காங்க, அவர் வீட்டுக்கே தான் வந்திருக்காங்க.
யாரு?
அடிபட்டவர் அவர் வீட்டுக்கே தான் வந்திருக்காங்க.
வந்து நாலு
பொம்பளை ஒரே மாதிரி தான் பிள்ளைய வச்சுட்டு பேசாம இருந்திருக்காங்க.
பஸ்ல வந்து பார்த்துருக்காங்க, இந்த பஸ்ல வரானான்னு பார்த்துருக்காங்க.
பொம்பளை பிள்ளைகளை வச்சுக்கிட்டு நான் இது பண்ணிட்டு இருக்குது.
இன்னும் ரெண்டு நாள்
நாலு பேர் வந்து என்னை வந்து டார்ச்சர் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க.
எஸ்ஐ போலீஸ்.
ஆமா, போலீஸ் வந்தாங்க.
இப்ப வாய்ப்பு கொடுத்து போலீஸ் வந்திருக்காங்களா?
ஆ, போலீஸ் வந்து எஃப்ஐஆர் போட்டாச்சு, நீங்க எதுக்கு நாளைக்கு வந்து ஆர்ப்பாட்டம்
போலீஸ் உங்களை வந்து விசாரிச்சாங்களா?
எதுக்கு அப்ப
பண்றீங்க
ஆஹ்
எதுக்கு பொம்பளை பிள்ளைய
அப்படின்னு வந்து எங்களை வந்து
அது எல்லாமே சொல்லியாச்சு.
மிரட்டணுங்கிறேன்.
ரெங்கசாமி, செந்தில்குமார், இன்ஸ்பெக்டர் செந்தில்குமார், ரெங்கசாமி இவங்களை பத்தி எல்லாம் கம்ப்ளைண்ட் பண்ணிருக்கு.
சரிங்க சார்.
அதுல நம்ம கொடுத்த பெட்டிஷன்லயே விவரம் இருக்கு. அவங்க மேல நடவடிக்கை எடுப்பாங்க, அவகாசம் கொடுக்கணும். நம்ம வந்து பெரிய அதிகாரிகளை சந்திச்சிருக்கோம், அவங்களுக்கும் உரிய அவகாசத்தை கொடுக்கணும். நம்ம வந்து இப்ப பிடிச்சது புடியா நிக்க கூடாது. அதனால அவகாசத்துல என்ன நடவடிக்கை எடுக்கிறாங்கன்னு பார்ப்போம். அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம முடிவு எடுத்துக்குவோம்.
அதான் சார், நான் நான் ஒரு மணி வரையும் நான் நைட்டு தூங்கவே இருக்கலாம் சார்.
அது பார்ப்போம். ஏன்னா ஒரு வாரம் டைம் கொடுத்துருக்கோம். ஒரு வாரம் வரைக்குமே அவங்க எந்த நடவடிக்கை எடுக்கல. ஒரு வாரத்துக்கு அப்புறம் நம்ம வந்ததுக்கு அப்புறம் தான் அவங்க நைட்டு தான் வந்திருக்காங்க.
போராடினாதான் எடுப்பாங்க, சும்மாலாம் எடுக்க மாட்டாங்க.
ஆஹ் இந்த நோட்டீஸ் ஒட்டினதுனால தான் அவங்க நைட்டு வந்தாங்க.
போராடணும். ஆமா, மறுபடியும் வந்து மறுபடியும் அவங்க நடவடிக்கை எடுக்கலாம், நம்ம போராடுவோம், நோட்டீஸ் ஒட்டுவோம்.
இல்லைன்னா வந்து வந்தாங்களா?
நோட்டீஸ் ஒட்டினாதானே தீர்வு பிறக்குது.
ஆ, தீர்வு பிறக்குது.
நோட்டீஸ் ஒட்டுவோம், பாத்துக்கலாம்.
இது அது நோட்டீஸ் ஒட்டுவோம். இனிமே ரோட்லேயே இருந்து விட பெட்ரோல் சாவான்.
அவ்வளவுதான்.
இனிமே ஏன் இந்த உயிரை வச்சுக்கிட்டு
இவர் இப்ப தயாராயிட்டாரு, இவரை தயார் பண்ணிருங்க. கிளம்புறாங்களா? வாங்க போலாம். எதுல வந்தாங்க அவங்களாம்?
அப்புறம் அடுத்தவன் சாவு, அடுத்தவன் சாவு, நம்ம ரோட்ல வந்து சாகுவான்.